மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னாப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 29வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று அதாவது ஜூலை மாதம் 13வது நாள் 2024. இன்றைய தினத்தில் அதாவது காலை நல்ல நேரம் 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். பின்பு யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். மகர ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், சந்திராசிரமம் என்றாலே மனதில் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். ஆதலால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதுவும் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள், திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கும்பொழுது மேஷராசியில் யார் பிரவேசிக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிபதியாகிய செவ்வாய் அதாவது ரிஷபத்தில் குருவுடன் இணைந்து செயல்படுகின்றார். மிதுனத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடகத்தில் புதனும் சுக்கிரனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் அதாவது மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகளை நிச்சயமாக நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலை மிக சிறப்பாகவே உள்ளது. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக உங்களுடைய அதாவது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு காரிய அனுகூலம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக ஒரு இடம் பார்க்கறது, மனை பார்க்கறது, நம்ம இந்த இடம் வாங்கலாமா வேண்டாமா, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இது பயன்படுத்தலாம். அது மட்டுமா, இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை வந்து புதனுடன் இணைந்து இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். அதனால் வந்து ஒரு இடம் வாங்குறீங்க, பணம் வீடு கட்டினாலும் சரி, அந்த கடன் சம்மந்தப்பட்ட சொல்லுவாங்களே, வங்கி கடன் கிடைக்குமா கிடைக்காதா, அதுக்குண்டான ஆவணங்களை இன்றைக்கி ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம். அதற்கெல்லாம் இன்று ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று தாயாருடைய உடல்நலமும் நல்ல சிறப்பாகவே அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் புதன் பகவானுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகிறது. இதன் காரணமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இடம் மனை சம்பந்தப்பட்ட விதத்தால் உங்களுக்கு லாபங்களை நீங்கள் ஈட்டுவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக நட்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு பலன் கிட்டும். அதுவும் குறிப்பாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். இன்றைய தினம் மார்க்கெட்டிங் பீப்புள்களுக்கு தங்களுக்கு உடைய, அதாவது இந்த அளவுக்கு நம்ம ஆர்டர்கள் கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த இலக்கினை எட்டுவீர்கள். இந்த நாளில் தாயாருடைய உடல்நலம் சிறப்பாக அமையும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். காரணம் புத சுக்கிர யோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகம் உங்களுக்கு இன்று நிரம்பி உள்ளது. ப்ளஸ் உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் இருப்பதால் எந்த ஒரு முயற்சியையும் நீங்கள் அதாவது மிக தைரியமாகவும் துணிச்சலுடனும் எடுத்து அதனை அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு தினமாக அமைகிறது. இன்று உங்களுக்கு எந்த சந்திராசிரமம் இல்லாததால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேதுவுடன் பிரவேசிக்கின்றார். இன்று உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சில பயங்கள் அச்சங்கள் ஏற்படும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருந்து கொஞ்சம் நிதானமாக இருந்தீர்கள் என்றால் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். இன்றைய தினத்தில் உங்கள் ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். காரணம், அந்த புத சுக்கிர யோகம் இருப்பதால் கலைஞர்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதுவும் வாய்ப்புகள் தேடி வரும். அதுவும் பெரிய பேனர்களிலிருந்து தங்களுக்கு அழைப்புகள் வரும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலிக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் விரயஸ்தானத்தில், அதாவது அயன சயன போகஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனும் மிக அருமையாகவே இருக்கின்றார் என்று சொல்லலாம். அதன் காரணமாக உங்களுடைய அதாவது பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றுமை நிகழும்.
காரணம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, உங்களுக்கு இந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது, விரை அயன சயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகும். குறிப்பாக ஏஜென்சிஸ் லைனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட், கமிஷன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டுத்தரும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். அதுவும் சுப செலவாக வீடு கட்டுதல், சுப காரியங்கள் என்று சொல்லக்கூடிய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கட்டணங்கள் கட்டுவது, இவ்வாறான விஷயங்கள் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் சுக்கிரனுடன் இணைந்துள்ளார். அதாவது மிக அருமையான ஒரு யோகம் என்று சொல்லலாம். தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் அதிபதி சுக்கிர பகவானாகவும் இருப்பதால் லாபம் ஏறுவது மிக சிறப்பு என்று சொல்லலாம். ஆதலால் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அபரிமிதமான லாபத்தினை எட்டப்போகிறீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருப்பதும் மற்றும் கேது பகவான் இருப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றமே நிகழும். குறிப்பாக இன்று தாயாருடைய வழியிலும் சரி மற்றும் தந்தையாருடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11வது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. ஆதலால் பெண்களால் உங்களுக்கு நன்மையும் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் மற்றும் அதாவது குரு பகவான் வீற்றிருப்பதால் கவலை வேண்டாம். தனஸ்தானத்தை இருவரும் நோக்குவதால் நிச்சயமாக தங்களுக்கு இடம், மனை சம்பந்தப்பட்ட காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான சூழல் உண்டாகும். இன்று சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவிகரமாக ஈட்டுவார்கள். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருப்பதால் நிச்சயமாக தங்களுக்கு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது இன்டலெக்சுவல் என்று சொல்லுவாங்க, ஸோ அதன் மூலியமாகவும் தங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். முதலீடுகள் செய்யாமலேயே லாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு இன்று. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகமான அதாவது குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக தாங்கள் நினைத்த காரியத்தை போராடியாவது முடித்து வரக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகும்.
இன்றைய தினத்தில் ஆசிரியர்கள் மேம்படுவார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் மற்றும் டிஃபென்ஸ் லைன் என்று சொல்லக்கூடிய இராணுவ வீரர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். மற்றும் இன்று இடம் மனை சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தினை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் செவ்வாயுடன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆதலால் நிச்சயமாக தங்களுக்கு தங்களுடைய சகோதர சகோதரி வழிகளில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இருப்பினும் அதனை பொருட்படுத்தாது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருப்பதால் நிச்சயமாக தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தரும் மற்றும் அந்த தந்தை வழி உறவினர்களும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்றைய தினத்தில் மல்லிகை கடை வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு லாபத்தை இன்று ஈட்டலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தவறாக எண்ண வேண்டாம். இன்று உங்களுக்கு சந்திராசிரமம், திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். சந்திராசிரமம் என்றாலே மனம் கொஞ்சம் அலைப்பாயும் என்று சொல்லலாம், மனம் ஒரு பேதலிக்கும் என்று சொல்லலாம், அல்லது மனம் ஒரு நிலையான விதத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆதலால் மகர ராசி அன்பர்கள் இன்று முக்கியமான சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் கூடுமானவரை வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே பல நன்மைகளை பெற வேண்டும் என்றால் இறைவனை மட்டும் நம்புங்கள். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கூடுமானவரை புதிய முயற்சிகளை எடுக்காதீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நிலை இருக்கு இல்லையா, அவங்களும் மிக அருமையாக இருக்கார். அதாவது பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். ஐந்தாவது இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள், புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். இவ்வாறு பல்வேறு விதங்களிலும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று அற்புதமான ஒரு நிலை உண்டு. தாங்கள் நினைத்தவரை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். பழைய கால நண்பராக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம். அவர்களிடம் கொஞ்சம் சந்தித்து மகிழ்ந்து பழைய கனவுகளை கொஞ்சம் அதான் சொல்லுவாங்களே ஆசை போடுதல், இவ்வாறான ஒரு அருமையான ஒரு மெமரபிள் என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இனிமையான ஒரு தருணமாக இன்று அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடன் இணைந்து குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதியாகிய குரு பகவான் இணைந்திருப்பது மிக சிறப்பான ஒரு யோகம் என்று சொல்லலாம். அதன் காரணமாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நிச்சயமாக தாங்கள் நினைத்ததற்கு மேலாகவே தங்களுடைய இலக்கினை எட்டி பின்பு அதற்கு மேலாக நீங்கள் சம்பாதிப்பதால் நிச்சயமாக இன்சென்டிவ் என்று சொல்வாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளதுங்க. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் கணவன் மனைவி உறவில் ஒரு அன்பு நிலைக்கும் நீடு ரொம்ப அருமையாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மிக அருமையாக போக வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது ஜோதிட தகவல்களை நாம் அறியலாம் வாங்க. இப்போ நம்ம ஜோதிட தகவலில் நம்ம பேச இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, மேடம் நிறைய டாபிக்லாம் பேசுகிறீங்க, ரொம்ப அருமையாகவே இருக்குது, ஆனால் இதில் வந்து இந்த முக்கியமான ஒரு டாப்பிக்கை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. என்ன டாபிக்மா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்ன தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேடம் எனக்கு ஃபாரின் மாப்பிள்ளை கிடைக்குமா கிடைக்காதான்ற விஷயம் ஜாதகம் பார்த்து அன்றைக்கி சொன்னீங்களே, அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னாங்க. சரி, அதனால் வந்து நேயர் விருப்பம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதன்படி பார்க்கும்பொழுது வெளிநாட்டு மாப்பிள்ளை யாருக்கு அமையும் அப்படின்ற ஒரு தலைப்பில் இப்போ நான் பேச வந்திருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே வெளிநாடுக்கு செல்லக்கூடிய கிரகங்கள் அமைப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து திருமணத்திற்கு பிறகு வெளிநாட்டில் செட்டில் ஆவாங்களா, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு ஜாதகம் மிக அவசியம். அதுவும் கிரக நிலைகள் மிகவும் உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த வெளிநாடு செல்வதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்றது முதல்ல சொல்கிறாங்க. அதாவது சரம் ஸ்தரம் உபயம் என்று சொல்வார்கள். பொதுவாக சரராசி என்றால் எது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சரராசிகள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ஸ்திர ராசிகள் அப்படின்றது வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த ராசிகள் ஸ்திர ராசிகள். உபய ராசிகள் எது எவை எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த வகையாக வந்து உபயம், சரம், ஸ்திரம். இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சரராசிகள் மிக அருமையாகவே வெளிநாடு செல்வதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க அப்படி சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம்தான் போவாங்கன்றது கிடையாது, படிக்கிறதுக்காக ஃபாரின் போவாங்க, இல்லை அங்கேயே அவங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகுது. ஸோ நமக்கு கொடுத்த இப்போ தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு மாப்பிள்ளை யாருக்கு அமையும் அப்படின்போது இந்த ஒரு பெண்ணோட ஜாதகத்தை எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது நிறைய உதாரணங்கள்லாம் சொல்கிறேன். மெயினாக வந்து நீர் கிரகங்கள் எது எது அப்படின்ற விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த படி பார்க்கும்பொழுது சுக்கிரன், சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களும் வந்து நீர் சம்பந்தப்பட்ட கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவான் கூட சொல்லலாம். இந்த கிரகங்கள்லாம் ரொம்ப வலுவாக, அதாவது ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், களத்திரஸ்தானம் மற்றும் அதாவது கர்மஸ்தானம் இந்த இடங்களில் இருந்தால் அந்த இடத்தில் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, நான் சொன்ன நீர் கிரகங்கள் இருந்தால் மிக அருமையான ஒரு பலன்கள் கிட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சந்திரன், அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், சுக்கிரன் மற்றும் அதாவது சனி பகவான் இவர்கள் அனைவரும் திரிகோணஸ்தானங்களில் இருந்து மற்றும் ஆட்சி பலத்துடன் உச்ச பலத்துடன் மூல திரிகோணத்தில் இருந்தால் மிக அருமையான ஒரு நல்ல பலன்களை நம்ம கண்டறிய முடியும். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ வெளிநாடுலாம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எதற்காக போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று படிப்பு விஷயமாக போவாங்க, இல்லை அப்பா அம்மா வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகிருப்பாங்க, அதனால் அதன் காரணமாக அப்படியே அவங்க மைக்ரேட் ஆகிருப்பாங்க அந்த குழந்தைங்க. ஸோ அங்கே போய் படிப்பாங்க இல்லையா, அது மாதிரி விஷயம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வேலை நிமித்தமாக, அதாவது படித்து முடிச்சிருப்பாங்க, ஸோ ஃபாரின் ஜாப் கிடைக்குது, ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு கிடச்சி போவாங்க. இதற்கெல்லாம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் சொல்லுவாங்கள்ல, வெளிநாடு போகக்கூடிய தசாபுத்திகள் வந்து முன்னாடியே வந்துருச்சுன்னா இது மாதிரி பலன்கள்லாம் கிடைக்குங்க. என்ன மாதிரி பலன்கள் பார்க்கும்போது அதாங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிரகங்கள் இருக்குல்ல, ராகு தசை, சந்திர தசை, சுக்கிர தசை, இந்த தசைகள், சனி தசை, இதெல்லாமே வந்து ஃபாரின்க்கு அடிக்கடி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய வழிவகுக்குன்னே சொல்லலாம். ஃபாரின் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தசைகள் இவை எல்லாமே. அதுவும் சின்ன வயசில் அமைஞ்சிச்சுன்னா அவங்க எப்படி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஃபாரின் போகிறதுக்கு இந்த தசாபுத்திகள் வந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க போவாங்க. அதுவும் இப்போ வயசு இருக்கு இல்லையா, ஒரு 10 வயசுலேருந்தோ அப்படின்போது ஸ்கூல் பேரண்ட்ஸே வெளிநாட்டில் ஷிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அதனால் அங்கே போய் அவங்க படிக்கிறதுக்கு உண்டான வழிவகை இருக்குது அப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஜாதகத்தில் வந்து இப்போ கடகம் இந்த மாதிரி ராசி இருக்கு இல்லையா, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, இந்த ராசிகள்லாம் வந்து கிரகங்கள் இருந்துச்சுன்னா, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா கடக ராசின்னு சொல்லலாம், விருச்சிக ராசின்னு சொல்லலாம், மீன ராசி, இந்த ராசிகள்லாம் வந்து கிரகங்கள் இருந்து அது குழந்தை வயசுல அல்லது வந்து 16 வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி, எந்த வயசுல இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவங்க வெளிநாடு செல்வதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டுன்னே சொல்லலாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து வெளிநாடு மாப்பிள்ளை நமக்கு வேணும், கிடைக்குமா அப்படின்றது முக்கியமான விஷயம் இல்லையா? இப்போ வந்து இங்கே படிச்சிருப்பாங்க, என் பொண்ணு வந்து ஃபாரின் மாப்பிள்ளை தான் கேட்குறா அப்படின்னு நிறைய பேர் வீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு நமக்கு ஜாதகத்தில் அந்த கட்டம் வழி விட்டால் தான் நம்ம போக முடியுங்க. என்னதான் நீங்கள் சொல்லுங்கள், கடைசியில் கட்டம் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயந்தான் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா ஒரு ஜாதக கட்டத்தில் வெளிநாடு யோகம் இருக்குது, அதுவும் மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டிலேருந்து நமக்கு கிடைப்பார், அல்லது நம்ம வெளிநாட்டுக்கு திருமணம் செய்ததுக்கப்புறம் வெளிநாட்டிற்கு செல்வோமான்ற விஷயங்கள்லாம் பார்க்குறோன்னா அதுக்கு இப்போ உதாரண கட்டங்கள்லாம் பற்றி நம்ம பேசலாங்க வாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோங்க. வெளிநாடு ஜாதகம், வெளிநாடு மாப்பிள்ளை யாருக்குன்றது தான் முக்கியமான விஷயம். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகன்றது வேற விஷயம். ஆனால் வெளிநாட்டில் இருந்து நமக்கு வெளிநாடு மாப்பிள்ளை கிடைப்பாங்களான்ற விஷயம்தான் முக்கியமான ஒரு விஷயம். அதை நோக்கி தான் நம்ம அந்த டாபிக் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ ஒரு உதாரண கட்டணம் காமிச்சிருக்கேன் பாருங்க. என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, அதாவது மகர லக்னம், மகர லக்னம் 7வது இடத்தில், அதாவது கடகராசியில் சந்திரன் பகவான் வீற்றிருக்கின்றார். இது மாதிரி ஒரு கட்டம். இந்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கடத்துற ஸ்தானம் என்று சொல்லுவாங்க. அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் மற்றும் மகர ராசியாகவும் இருக்கின்றார். இதன் காரணமாக அந்த அதாவது அந்த சந்திர பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் நிச்சயமாக திருமணத்திற்கு பின்பு அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் உண்டுன்னு சொல்லலாம். வெளிநாடு மாப்பிள்ளையும் கிடைத்து அவர்களும் இருவரும் இணைந்து அங்கே பயணிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு அப்படின்னு சொல்வதற்கு இந்த உதாரண ஜாதக கட்டம் நமக்கு இது நமக்கு சொல்லித் தருதுங்க. ஸோ இன்னொரு உதாரண கட்டம் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விருச்சிக லக்னங்க. சுக்கிரன் வந்து விருச்சிக லக்னத்திலேயே இருக்காங்க. சுக்கிரன் யார் இந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அதாவது 7வது இடத்திற்கு அதிபதியும் மற்றும் 12வது இடத்திற்கு அதிபதியுமான இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசி என்று விருச்சிக லக்னத்தில், லக்னம் என்பது நீர் சம்பந்தப்பட்ட ராசி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்தில் சுக்கிர பகவான் வீற்றிருப்பதால் நிச்சயமாக அவர்களுக்கு வெளிநாடு மாப்பிள்ளை வாய்ப்பதற்கு அதிகமான யோகம் உண்டாகுதுங்க. அப்படின்னும் பொழுது இப்போ இவங்களுக்கும் வெளிநாடு மாப்பிள்ளை கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு உதாரண கட்டம் சொல்கிறேங்க. அதாவது ஜாதகம் சொல்கிறேன். வெளிநாட்டிற்கு வரக்கூடிய வெளிநாட்டிலிருந்து நமக்கு அமையக்கூடிய மாப்பிள்ளை ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம்தான். ஏன்னா எல்லாருக்குமே என்ன தேவைன்னா, நம்மளுடைய கணவர் ஃபாரின்லேருந்து வருவாரா, நம்ம அங்கே போய் செட்டில் ஆகுமான்றது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய. அதுவும் ஃபாரினாக யூஎஸ் வேணுமா, கனடா வேணுமா, அதே மாதிரி யூகேல போய் செட்டில் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் ஆதங்கத்துடன் இருப்பாங்க. இது மாதிரி விஷயம் ஏன் இதில் கூட நம்ம ஒன்று சொல்லலாம், ஐடியில் வருவாங்களா அல்லது வேறு பிஸ்னஸ்லேருந்து பண்ணுவாங்களா, இது மாதிரி விஷயங்களை கூட நம்ம கண்டறிய முடியுங்க. ஜாதகத்தில் கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய கணவர் என்ன வேலை செய்வான்ற வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். அதற்கு காரணம் வந்து அந்த ஜாதகத்தில் அதான் சொல்லுவோம் இல்லையா, எந்த தசையிலேருந்து வராங்க மாப்பிள்ளை, எத்தனை கிலோமீட்டர் கூட சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து அந்த கிரகங்களுடைய நிலை, அந்த லக்னத்துலேருந்து இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து தான் சொல்ல முடியுங்க. நம்ம லக்னாதிபதி எப்படி இருக்காருன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் இதுக்கு உதாரண ஜாதகம் மூன்றாவது கட்டத்தை பற்றி இப்போ போட போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா தனுசு லக்னம் வச்சுக்கோங்க. தனுசு லக்னத்துலேருந்து களத்திர ஸ்தானம்ன்றது திருமண ஸ்தானாதிபதி புதன். அவரே வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக ஆறாரு. அவர் எங்கே இருந்தாரோ வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வெளிநாடு மாப்பிள்ளை கிடைப்பாங்க அப்படின்னு பார்க்குறச்ச, ஏன்னா களத்திர ஸ்தானம் பொதுவாக வந்து நமக்கு வந்து மூன்று கிரகங்கள் முக்கியமான விஷயங்க. களத்திர காரகன், களத்திர ஸ்தானாதிபதி, களத்திர அதாவது இந்த விஷயங்கள், அது வந்து சந்திரன், இது மாதிரி விஷயங்களாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஃபாரின் மாப்பிள்ளாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இந்த தனுசு லக்னத்துக்கு களத்திர ஸ்தானாதிபதி யார்? புதன் பகவான். அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்காருங்க. விருச்சிக ராசி எது சொன்னேன் நான் நீர் ராசின்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஆனால் அந்த இடத்துல வந்து புதன் பகவான் வீட்டிருக்கிறதுனால நிச்சயமாக அவர்களுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விருச்சிக, அதாவது தனுசு லக்னம் வந்து 12வது ஸ்தானம். 12வது ஸ்தானம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லுவாங்க. அதாவது அயல்நாடு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துலையும் அந்த புதன் பகவான் வீற்றிருப்பதனால நிச்சயமாக வெளிநாடு மாப்பிள்ளை கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தா நமக்கு நம்ம வீட்டுக்காரர் வந்து ஃபாரினில் இருப்பாரா, வேலை செய்வாரா, அல்லது வந்து ஃபாரின் நம்மளும் போய் செட்டில் ஆக முடியுமா? ஏன்னா அவர் ஃபாரின் இருந்தால் மட்டும் போதுமா, நம்மளும் ஃபாரின் போகணும்ல. அப்படின்னும் போது நம்மளுடைய கிரகங்கள் எங்கே இருக்கிறது, அந்த ராசி அதிபதி, இது மாதிரி விஷயங்கள். அப்போ நமக்கு வந்து இப்போ வெளிநாடு போகணுன்னா அதுக்கு தசாபுத்திகள் இப்போ உதவி செய்கிறதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நல்லா உன்னிச்சு கவனிச்சாதான் இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக சொல்ல முடியுங்க. வெறும் மேலோட்டமாக வந்து மற்ற எல்லா கிரகங்களும் வந்து வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் உண்டு. ஸோ ஆதலால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் குறிப்பாக இந்த ஸ்தானங்கள் சொன்னோம் இல்லையா, களத்திர ஸ்தானம், அதே மாதிரி நீர் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய கிரக ஸ்தானங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சர வீடுன்ற விஷயங்கள், இவையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இவங்க வந்து வெளிநாட்டிற்கு செல்வாங்களா செல்ல மாட்டாங்களா, இது மாதிரி அரிய அரிய விஷயங்களை நம்ம சொல்ல முடியுங்க. சரிங்களா? இது மாதிரி நம்ம தொடர்ந்து நிறையா விஷயங்களை நம்ம பேசலாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.